வந்து இப்போ வந்த வியூவர்ஸ்க்காக நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 வெங்காயம் இது வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு 3 வரமிளகா, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 10 குருமிளகு, பூண்டு ஒரு 10, 1 இன்ச் சைஸ் ஜிஞ்சர், கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ இந்த மசாலாலாம் வந்து நம்ம வந்து ஒரு பேனில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். இந்த ஒரே ஒரு 2 ஸ்பூன் தேங்காய், இல்லைன்னா ஒரு கீத்து தேங்காய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 2 ஸ்பூன் தேங்காய். அது எல்லாமே சேர்த்தி நம்ம வந்து வணக்கிடுறோம். வெங்காயமும் தக்காளியும் மட்டும் நம்ம அதில் சேர்த்திக்கிறது இல்லை.